அடுத்தது இந்த சின்ன ப இந்த இது பாலிடால், இந்த பாலிடால் பாலிடால் பையன் பையன் சொல்லாதீங்க கிழவன் சொல்லுங்கன்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐம்பது வயசு ஆயிடுச்சு, எப்படி நீங்கள் பையன் சொல்லுவீங்கன்னு. சரி, பாலிடால், இந்த பாலிடால் ஆள் இருக்கார், அவர் வந்து மோடி சொன்னாராம், எங்களால் திமுக தூக்கத்தை தொலைத்து விட்டது அப்படின்னு மோடி சொன்னார். உங்களை இந்த இதை விட்டு விரட்டும் வரை, அதுக்கு வேறு பாலிடால் சொல்கிறாப்புல, உங்களை இந்த தி பிரதமர் பதவியிலிருந்து விரட்டும் வரை நாங்கள் தூங்க மாட்டோம். நல்லா கவனிங்க. அவர் சொல்கிறாரு, தி எங்களால் திமுக தூக்கத்தை தொலைத்து விட்டது. இவர் சொல்கிறாரு, உங்களை விரட்டுற வர பதவி விட்டு விரட்டுற நாங்கள் தூங்க மாட்டோம். இதை இந்த கணக்கெல்லாம் போட்டு எவன் ஏன் அவங்க பேசுனாங்கன்னு பார்த்தா, முதல் பிரதமர் ஏன் திமுக வந்து தூக்கத்தை தொலைத்து விட்டதுன்னு சொன்னார்னா, ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோ, இந்திய உளவுத்துறை, இந்த stalin ஐயும் அவங்க பையன் மருமகனை ஃபோனை டேப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ உதயநிதியை டேப் ஃபோனை டேப் பண்ணும்போது அவங்க பார்த்த விஷயம் இருந்தாலும் தூங்கவே மாட்டேங்கிறாங்க. இது அடித்தா தான் தூக்கம். நைட்டு ஒரு மூணு மணிக்கெல்லாம் மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கார் நடிகைகளுக்கு, இன்னும் தூங்கலையான்னு கேட்குறாங்க. இல்லை, இன்னும் தூக்கம் வரல, அதனால் இதை அடிக்கணும். அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிற மாதிரி கஞ்சா அடிக்கணும். அதெல்லாம் அடித்தா தான் அவருக்கு தூக்கம் வருது. அந்த பாவம் அந்த ஐபி இன்ஸ்பெக்டருங்க இவரை கண்காணிக்கிறவங்க தலையில் அடிக்கிறாங்க. இந்த உங்களை டேப் பண்ண சொல்லி அரசாங்க உத்தரவு, இவன் தூங்கவே மாட்டேங்கிறாங்க, நான் எத்த நானும் தூங்காமல் இருக்க வேண்டியது இருக்க அப்படின்ட்டு பிரதமருக்கு போட்டாங்க. ஐயா தூங்கவே மாட்டேங்கிறார் இவர், சரக்கு இது இதெல்லாம் அடித்தாதான் அது மூணு மணி ஆயிடுது. அப்புறம் காலையில் பத்து மணி பதினோரு மணி வரை தூங்குறாங்க. இவர்களால் எங்கள் தூக்கமும் போச்சு. அடுத்தது அவரும் தூங்க மாட்டேங்கிறாருன்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அடுத்தது stalin ஐ ஃபோனை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதில் என்ன சொல்கிறாங்க, அவரும் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கார். ஃபோன் பேசுகிறவங்ககிட்ட நான் ஐயோ எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதியா, என்னாச்சு, ஜெயிப்போமா, பணம் எல்லாம் ஒழுங்காக போய் சேர்ந்துருச்சா, எல்லாத்தையும் கவனிச்சிங்களா, என்னை கழுத்தறுத்துறாதீங்க, அவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு டெய்லி தூங்கவே மாட்டேங்கிறாரு. அவரும் பேசிக்கிட்டு இருக்கார். இதை ஐபி இன்ஸ்பெக்டருங்கெல்லாம் ஃபோனை டேப் பண்ணி பிரதமருக்கு கொடுத்தாங்க. அதைத்தான் பிரதமர் சொல்கிறார், எங்களால் தூக்கத்தை தொலைத்து விட்டீர்கள் அப்படின்னு. அதுக்கு பாலிடால் சொல்லப்பட, உங்களை வீட்டுக்கு அனுப்பாமல் நாங்கள் தூங்க மாட்டோம். நான் வீட்டுக்கு அனுப்பாமல் தூங்க மாட்டோம். மொத்தமே நூற்றி இருபது நூற்றி அஞ்சு உங்கள் இந்தியா கூட்டணி மொத்தமே நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே வரும்னு தான் ஒப்பீனியன் போல் வந்திருக்கு.
உங்கள் காங்கிரஸுக்கு மொத்தம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு தான் வந்திருக்கு. அப்புறம் இந்த லட்சணத்தில் எப்படி மோடியை தொலைக்காமல் விட மாட்டோம்னு எதை வச்சு சொல்கிறீங்க? குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க நீங்கள். தமிழ்நாடை விட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களை நாய் கூட சீந்தாது, ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு சின்ன இருபத்தோரு சீட்டு தான் ஜெயிக்கும் நீங்கள் நிற்கிறீங்க. இந்த லட்சணத்தில் இவர் போய் மோடி எது பண்ணுவார்? அகில இந்திய அளவில் உங்களுக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கா? உங்கள் காங்கிரஸ் அகில இந்திய அளவில் நாரி போய் கிடக்கு தெரியுமா? பாலிடால் உங்களை தான் கேட்குறேன், அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதனால் அந்த இவனு ஐபி இன்ஸ்பெக்டரை தூங்க விடுங்க. ஒரு மூணு மணி நாலு மணி வரை அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆளுங்கெல்லாம் பாவம். நீயும் தூங்காமல் அவங்களையும் தூங்க விடாமல் உங்கள் அப்பாவுக்கு இதே பொழப்பாக போச்சு. மேடையில் வந்து பேசுகிறாரு, நமது கட்சிக்காரர்கள் செய்யக்கூடியது எனக்கு தூக்கத்தை தொலைத்து விட்டேன், தினமும் என்ன வரப்போதோ காலையில் வீடியோன்னு தூங்கவே முடியலைன்னாரு. அப்போ நின்ன தூக்கம் இன்னைக்கு வர போ தூங்கவே தூங்காமையே இருந்தால் அதுக்கப்புறம் வியாதி வந்துடும், அப்புறம் தூக்கமே வராது. அவங்க அப்பா பாலிடாவோட தாத்தா வந்து அவரும் ரெண்டு மணி நேரம் தான் தூங்குவார், மற்றவனையும் தூங்க விட மாட்டார். துரைமுருகனை தூங்க விட மாட்டார். ஐயோ துரை வாயா பேசிக்கிட்டு இருப்போம்னு ரெண்டு மணி வரை அவர் உக்காந்துக்கிட்டே தூங்குவார். அவங்க பாபா கோபாலபுரம் அது ரூமில் கருணாநிதி இப்படியே எழுதிக்கிட்டு இருப்பார், இவர் உக்காந்துக்கிட்டே தூங்குவார். அது மனசுக்குள்ளே திட்டுவார், இருந்தாலும் தூங்காமல் நம்மளையும் தூங்க விடாமல் பண்ணுறாங்களே அந்த கதை. அவங்க குடும்பத்தில் யாருக்கும் தூக்கம் வராது. ஏன்னா கொள்ளை அடிக்கிறவன் நாளைக்கு என்ன ஆகுமோ, காலையில் நம்ம இதில் இருப்போமா, திகார் ஜெயிலில் இருப்போமா, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி நம்மளை பிடிச்சி போட்டுருவாங்களோன்னு தப்பு பண்ணால் பயத்திலே தூக்கம் வராதுல்ல. அப்படித்தான் தூக்கத்தை தொலைச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது இந்த மன்சூர் அலிகான்னு ஒரு சினிமா நடிகர், வில்லன் நடிகர். அவர் ஒவ்வொரு தேர்தலையும் எங்கேயாச்சும் போய் நிற்பார். எலெக்ஷனில் முஸ்லீம் வாக்காளர்கள் எங்கே அதிகம் இருக்காங்களோ அங்கே போய் நிற்பார். எலெக்ஷனுக்கு நிற்கிறதுக்கு முன்னாடி அந்தந்த கட்சியில் போய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்பார். இந்த தடவை அதிமுகவுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவருக்கு கூட இருந்த கட்சிக்காரங்க, அவர் ஒரு கட்சி வச்சுருப்பார். அந்த கட்சி எலெக்ஷன் கமிஷனில் போனீங்கன்னா அப்படி கட்சியே இருக்காது, அவரால் சொல்லிக்குவார் இதுதான் கட்சின்னு. அவங்களோடெல்லாம் போய் பணம் கேட்பார், கொடுக்கலன்னா ஒரு எலெக்ஷனில் நின்றுவார். இப்போ வேலூரில் போய் நின்றுட்டார். வேலூர் எம்பி தொகுதியில் நின்று பயங்கர தீவிர பிரச்சாரம், முஸ்லீம் பகுதிகள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் உள்ளே போய் தீவிரமாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்தார். வரும்போது அவர் காரை மறைச்சு மன்சூர் அலிகான் வாழ்க வாழ்கன்னு கத்துறான். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி, நம்மளையும் வாழ்கன்னு கத்துறானே நம்ம நாட்டில், நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்கானேன்னு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். மாலை போட்டாங்க, காரை விட்டு இறங்கினார், மாலை போட்டாங்க, பொன்னாடை போட்டாங்க, ரொம்ப குஷியாகிட்டார். ஐயா நீங்கள் ஒரு ஜூஸாச்சும் குடிக்கணும், காஃபி டீ இல்லை ஜூஸு குடிக்கணும் அப்படின்னு. சரி ஜூஸ் வாங்கி கொடுங்கப்பான்னார். ஜூஸை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஜூஸை குடிச்சிட்டு நான் வரேன்ப்பான்னு ஓட்டு போ இது பண்ணி, இவ்வளோ ஆதரவு இருக்கே மக்கள் நம்ம மேலே அப்படின்ட்டு காரில் போகும்போது வயிறை கலக்கி இருக்குது, தலை ஒரு மாதிரி சுற்றி இருக்குது. நேராக ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க செக் பண்ணிவிட்டு விஷம் குடிச்சிங்களான்னு கேட்குறாங்க. விஷத்தை நான் குடிக்கலையேன்னு, அவங்க வயிற்றுக்குள்ளே விஷம் இருக்கான்னு. இப்போ ஒருத்தன் ஜூஸ் வாங்கி கொடுத்தான்னாரு, அப்போ ஜூஸில் தான் உங்களுக்கு விஷத்தை கலந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒன்று ஆள் இதாகி இப்போ ஐசியூவில் இருக்கார். அப்போ ஜூஸை விஷம் கலந்து கொடுத்தவன் யார்? இப்போ எலெக்ஷன் டைமில் பாருங்கள், வாங்கி கொடுக்குற ஜூஸ்லேயே விஷத்தை கலக்கிறான். யார் கலப்பா? எந்த கட்சிக்காரன் கலப்பான்? நீங்கள் நல்லா யோசிங்க. இதில் நீங்கள் இதோட இது வந்து விசாரணை இதில் நோக்கத்தோடு நீங்கள் பார்க்கணும், யார் கலந்துருப்பாங்க. வேலூரில் முஸ்லீம்கள் அதிகமுள்ள தொகுதி. வேலூரில் திமுகவுடைய கேண்டிடேட்டாக நிற்கிறது நம்ம துச்சாதனன் துரைமுருகன் பையன் கதிரானன். திமுகவுக்கு முஸ்லீம் வாக்காளர்கள் தான் அதிகம் ஓட்டு விழும். இந்த மன்சூர் அலிகான் நின்று இந்த முஸ்லீம் வாக்காளர்கள் ஓட்டை பிரிக்கிறான்ட்டு ஆளை காலி பண்ணலான்ட்டு திமுக காரன் தான் அந்த ஜூஸில் இதை கலந்து கொடுத்துருக்கான். அதனால் இப்போ அவர் இப்போ கொஞ்ச நேரம் உடனே ஆஸ்பத்திரிக்கு போனதுனால தப்பிச்சார். இல்லைன்னா கொலை கொள்ளையெல்லாம் அவங்களுக்கு சர்வசாதாரணம் இல்லை. அதனால் மன்சூர் அலிகான் கதை வந்து எலெக்ஷனில் நின்னதுக்காக மன்சூர் அலிகான் கதை இப்படி.